எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க தீ நகரில் உள்ள வேலமன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க எல்லாருக்கும் வணக்கம் இவ்வளவு நல்ல பாட்டு நிறைய இருந்தது ஆனா ஹிந்தி பாட்டுக்கு என்ன கூப்பிட்டது ஏன்னா நமக்கு நான் ஹிந்தி நல்லா தெரியும் ஆஜ்கா மேராக கல்கா தேராக சைட் டிஷ்னா ஓகே அதோட நிறுத்திக்கலாம் அண்ட் இந்த படம் ஹண்ட்ரட் டேஸ் நிச்சயமாக வரும் அண்ட் இதை பார்க்கும் போது பிரதர் பேச தோணுது வேற ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம வந்து பேசுறோம் என்னன்னா ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது இந்த ஃபங்க்ஷன் நம்ம போய் தான் ஆனோமா அப்படின்னு நினச்ச ஒரு ஃபங்க்ஷன் இதுதான் ஏன்னா ஒரு ஃபோர் டேஸ் முன்னாடி என்ன பார்த்தாரு நேரில் பார்த்தாரு பிரதர் இது மாதிரி நான் வந்து இல்லை ஓகே இது மாதிரி நீங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்க வந்து தான் ஆகணும் அப்படின்னாரு நான் பிரதர் நோ ப்ராப்ளம் அப்படின்னு ஏன்னா இதை பற்றி நாங்கள் நிறைய பேசியிருக்கோம் அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் முன்னாடி ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்தது பிரதர் வந்துடுங்க பிரதர் நான் அன்றைக்கே சொல்லிட்டேன் வந்துடுறேன் பிரதர் நேற்று நைட்டு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்தது அப்போ தான் யோசிச்சேன் போய் தான் ஆகணுமா அப்படின்ட்டு இல்லை நான் நிறைய சிங்கிங் டேலண்ட்டுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தரேன் பிரதர் உங்களுக்கு சிங்கிங் பண்ணணும்னா கூட சொல்லுங்கள் நான் வந்து ஒரு சான்ஸ் தரேன் அப்படின்னாரு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்க நல்ல எவ்வளவு நல்ல டேலண்ட் எவ்வளவு பேரு உண்மையிலேயே பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் இல்ல ஜீவா பிரதர் சொன்னாரு வந்து நான் நிறைய காரத்திருக்கேன் இது மாதிரி எல்லாம் பண்ணும் அப்படின்ட்டு அந்த பைத்தியகாரத்தனமா அவர் பேசும்போது கூட இருந்து கேட்டது நான் மட்டும்தான் ஏன்னா என்கிட்ட தான் அவ்வளவு பேசியிருக்காரு ஷூட்டிங் ஸ்பாட்ல நிறைய ஆனா நிறைய விஷயம் நிறைய பேர் ஐடியா வச்சிருப்பாங்க ஆனா ஸ்டார்ட் பண்றது ரொம்ப கஷ்டம் பிரதர் யூ அது வந்து பெரிய விஷயம் ஏன்னா ஒரு டேலண்ட் ஐடென்டிஃபை பண்ணி அந்த டேலண்ட் வெளியில வர்றது இருக்குல்ல அதுக்கு ஒரு பிளாட்ஃபார்மா இருக்குது வந்து ஒரு பிசினஸ் மட்டும் நான் அதை ஒரு பிளெசிங்ஸா பார்க்குறேன் ஏன்னா வந்து இன்னைக்காக இருந்தாலும் சரி டேலண்ட் நிச்சயமா வெளில வரும் அந்த டேலண்ட் உங்க மூலியமா வர்றது ஒரு பெரிய விஷயம் அதில் பாட்டு எல்லாருமே சூப்பர் இப்போ வந்து எனக்கு வந்து பாட்டு ரொம்ப ஆசை உண்மையிலே சொல்றேன் ஆனா வந்து செட்டே ஆகாது ஆனா டேலண்ட் அப்படின்ற போது ஒரே விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் அது மட்டும் மூடி மறுச்சி வைக்கவே முடியாது நமக்கு டேலண்ட்னா அது எப்படியா இருந்தாலும் அது வெளியில் வந்து தான் ஆகும் அண்ட் நான் எப்படி வந்தேன் அப்படின்னா இந்த மாதிரி பாடி வரல கவிதை சொல்லி வந்தேன் ஓகே ஒரு கவிதை சொல்லி அந்த கவிதையை வந்து ஓகே பண்ணியிருக்காங்க அவர் எவ்வளோ பெரிய டைரக்டர்னு பார்த்துங்க வெங்கட் பிரபு மரத்தில் இருக்குது காய் தூங்க தேவ பாய் நீ மட்டும் ஓகே சொன்னா இந்த கார்த்திகம் காலினி நாய் செல் இந்த கவிதையை கார்த்திகை வெங்கட டேலண்ட் இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணியிருக்காருண்ணா பிரதர் அதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி நிறைய டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்ணி நிச்சயமா இது வந்து வெறும் வெறும் இது மட்டும் இல்லாமல் நீங்க வேர்ல்ட் லெவல்ல போனோம் அப்படின்றது தான் ஐடியா இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா இன்னைக்கு நான் வந்து ஜெயம் ரவி சார் இங்கே மீட் பண்ணது கார்த்திக் பிரதர் மீட் பண்ணது விஷ்ணு கலை எல்லாத்தையும் மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம் அண்ட் சீக்கிரமாக நம்மலாம் சேர்ந்து ஒரு நல்ல பாட்டுக்கு எதிராக ஒரு வீடியோ பண்ணி அதை நானே கொரியோகிராஃப் பண்ணுறேன் இதுக்கு மேலே என்ன ஆஃபர் கொடுக்கறது ஸோ நானே கொரியோகிராஃப் பண்றேன் அண்ட் பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது மேடம் பாட்டு போட்டது அவரு இல்ல இல்ல மேடம் நல்லா இல்ல அந்த லாஸ்ட்ல ட்விஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது அந்த ட்விஸ்ட் அந்த ட்விஸ்ட் நல்லா இருந்தது பாட்டு போட்டது ரொம்ப நல்லா வெரி குட் இனிமேல் இது எப்படி இருக்குன்னா ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் அண்ட் ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கு அண்ட் வெரி ஹாப்பி இங்க இருக்கிற எல்லாருமே டேலண்டட் பீப்புள் ஹீரோ ஒரு சூப்பரான ஹீரோ வந்தவொன்று கட்டி பேசிட்டேன் சூப்பர் சண்டர் சல்ரா வெரி குட் ப்ரோ ஜீவா இவரை பத்தி சொல்லி ஆகணும் நிறைய விஷன் இருக்கு அவர்கிட்ட ஒவ்வொருத்தரையும் வந்து பேசும்போது இதெல்லாம் பண்ணும் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு இது இவரோட ஸ்டெப் தான் இன்னும் நிறைய இருக்கு நிச்சயமா ப்ரோ நிச்சயமா ப்ரோ எல்லாமே அவங்களோட சப்போர்ட் வேர்ல்ட் லெவல்ல ஃபேமஸ் ஆவன்னு சொன்னாரு இந்த இந்த கான்செப்ட் ஃபேமஸ் ஆகும் சொன்னாரு தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ என்னது அகில உலக சூப்பர் ஸ்டார் சொல்லும் போது கரெக்டா தான் இருக்கும்

இல்ல இல்லை அதனால ஜாலியா இருக்கேன் நிறைய பேர் கேட்பாங்க ஏன் இவ்வளோ ஹாப்பியா இருக்கீங்கன்னா இந்த சோஷியல் மீடியா குருமாலேயே இல்லை அதனால தான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்ட்டு இன்னைக்கு நீங்க ஒரு வீடியோ எடுத்து அந்த வீடியோல இந்த வீடியோ பார்க்கறவங்களாம் ரொம்ப நல்லவங்க இது மாதிரி நல்லவங்க நீங்க பார்க்கவே முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த வீடியோ பார்த்து உங்களை திட்டுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க டேய் எனக்கு தெரியாதா நல்லதான் வேணு நான் ரீசண்டா சொல்றேன் ஏன்னா அவ்வளவு ஃப்ரஸ்ட்ரேட்டடா அவ்வளோ கடுப்பா தான் இருக்காங்க ஸோ அதனால நெகட்டிவ் கமெண்ட்ஸை பத்தி வருத்தமே படாதுங்க பிகாஸ் அதெல்லாம் டைம் வேஸ்ட்டு சோஷியல் மீடியாவே சொல்ல முடியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாம் தேவையில்லாத மாட்டெல்லாம் டைம் வேஸ்ட்டு அதை விட்டுருங்க ஃபோக்கஸ் ஆன் யர் டேலண்ட் டெஃபினெட்டாக திஸ் இஸ் ஒன் ஆஃப் த பிக்கெஸ்ட் பிளாட்ஃபார்ம் ஃபார் யூ அண்ட் நீங்கள் அச்சீவ் பண்ணுற விஷயம் நிறையா இருக்கு குட்ல டு ஆல் ஆஃப் யூ தேங்க்யூ ஸோ மச்யூ